ஜெய் பீம். சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, தலித்துகள் முன்னேற்றம் இப்படி பல வகையான சமூக பணிகளை சமரசமே இல்லாம ஒரு மருத்துவர் செஞ்சுட்டு வர்றாரு. அவர் வேற யாரும் இல்லைங்க, ஆனந்தம் பண்டிதர் அவர்கள் தான். கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாங்க இந்த வீடியோல பார்ப்போம். ஆனந்தம் பண்டிதர் அவர்கள் 1876 மார்ச் 16 கும்பகோணத்துல பிறக்கிறாரு. இவருடைய தந்தை இவருக்கு முதல்ல சிவானந்தன் அப்படின்னு தான் பெயர் வைக்கிறாங்க. பரம்பரை பரம்பரையா இவங்களுடைய குடும்பம் அரச குடும்பத்துக்கு மருத்துவம் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனந்தம் பண்டிதருடைய தந்தை தமிழ்ல புலமை பெற்றவராக இருந்திருக்காரு. அதனால தன்னுடைய மகனுக்கும் தமிழ் கல்வியை கொடுக்குறாரு. 12 வயசுக்கு அப்புறமா தமிழ் சித்த மருத்துவ நூல்களை கொடுத்து அவருக்கு படிக்க வைக்கிறாரு. இதற்கப்புறமா இவருக்கு இசை, நாடகம், கூத்து மேலேயும் அதிகமாக ஆர்வம் இருந்திருக்கு. ஆனந்தம் பண்டிதருடைய பொது வாழ்க்கை எங்கிருந்து தொடங்குதுனாக்கா இந்த தமிழ் சித்த மருத்துவத்தை பாதுகாக்கிறதுல இருந்து தொடங்குது. ஏன்னா ayurveda மருத்துவம், இந்த பிரிட்டிஷ் அரசால கொண்டு வரப்பட்ட ஆங்கில மருத்துவம் எல்லாமே சேர்ந்து இந்த சித்த மருத்துவத்தை தாக்குதலுக்கு உள்ளாக்கிட்டு இருந்துச்சு. அதனால தான் ஆனந்தம் பண்டிதர் அவர்கள் 1915 டிசம்பர் 23 தென்னிந்திய ayurveda சித்த வைத்திய சங்கத்தை நிறுவுறாரு. இந்த சங்கத்தை இவர் நிறுவனதுக்கு அப்புறம் தான் இந்த இந்தியாவில் ayurveda மருத்துவத்தை கொண்டு வர துடிச்சிட்டு இருந்த பார்ப்பனர்களை எதிர்த்து பார்ப்பனர் அல்லாதவர்கள் எல்லாருமே கருத்தியல் ரீதியா, அதாவது அமைப்பு ரீதியா ஒன்றிணைய ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் விதை இவர் போட்டது. ஆயுர்வேதம், unani போன்ற மருத்துவ முறைகள் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்கறதுக்காக இந்த பிரிட்டிஷ் அரசு 1924 ஜூலை 1 ஒரு கல்வி நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த கல்வி நிறுவனத்துல இந்த சித்த மருத்துவமும் இணைக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தம் பண்டிதர் அவர்கள் குரல் எழுப்பி அதில் வெற்றியும் அடைகிறார். சித்த மருத்துவத்தை பாதுகாக்கிறதுக்காக இவர் மேற்கொண்டுட்டு இருக்கிற போராட்டங்களுக்கு மேலும் வலு சேர்க்கிற விதமா மருத்துவன் அப்படிங்கிற இதழ ஆரம்பிக்கிறார். கல்வி நிலையங்கள்ல இந்த சித்த மருத்துவம் சேர்த்துக் கொள்ளப்பட்டாலும் அதுக்கான சரியான அங்கீகாரம் கிடைக்கல. மேற்கத்திய மருத்துவத்தை கொண்டு வரணும்னு துடிச்சிட்டு இருந்த பிரிட்டிஷ்காரங்களும் ayurveda மருத்துவத்தை கொண்டு வரணும்னு துடிச்சிட்டு இருந்த பார்ப்பனர்களும் இந்த சித்த மருத்துவத்தை இழிவா தான் பார்த்தாங்க. இவங்க எல்லாருக்கும் பதிலளிக்கிற விதமா உங்க மருத்துவ முறைக்கு எந்த வகையிலும் குறைவானதில்லை எங்க சித்த மருத்துவம் அப்படிங்கிற வாதத்தை முன் வச்சு கீழ்நாட்டு மருத்துவம் மேல்நாட்டு மருத்துவம் அப்படிங்கிற தலைப்புல கட்டுரை ஒன்று எழுதி மருத்துவ இதழில் வெளியிடுறாரு. பிரிட்டிஷ்காரங்க alopathy மருத்துவத்தை முன் வச்சும் பிராமணர்கள் ayurveda மருத்துவத்தை முன் வச்சும் இந்த சித்த மருத்துவத்தை குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தன்னுடைய மருத்துவ இதழில் தமிழ் வைத்தியமும் சமஸ்கிருத வைத்தியமும் அப்படிங்கிற தொடர் கட்டுரையில இவங்க ரெண்டு தரப்பினருக்கும் பதில் எழுதுறாரு. இந்த சித்த மருத்துவம் சமஸ்கிருதத்திலிருந்து உருவானுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பார்ப்பனருடைய கருத்தை எதிர்த்து இந்த சித்த மருத்துவம் சுயமா உருவானுச்சு, இந்த சித்த மருத்துவம் எந்த விதமான மருத்துவத்தினுடைய துணையும் இல்லாம இயங்குது அப்படிங்கிற வாதத்தை முன் வச்சு தன்னுடைய இதழில் எழுதுறாரு. இவருடைய வாதத்துல இருக்கிற உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிட்ட பார்ப்பனர்களுடைய கருத்துக்களை தன்னுடைய இதழில் பதிவு செய்யறாரு. அது மட்டும் இல்லாம இவர்கிட்ட சிகிச்சை பெற்று குணமடைஞ்ச அரசர்கள், பார்ப்பனர்கள், பார்ப்பனர் அல்லாதவர்களாகிய சாதி இந்துக்கள் இவங்ககிட்ட இருந்து கடிதங்கள் வருது. இந்த கடிதங்களையும் தன்னுடைய இதழில் பதிவு செய்கிறார். ஆனந்தம் பண்டிதர் அவர்கள் இந்த சித்த மருத்துவத்தை பணம் சம்பாதிக்கிற நோக்கத்துக்காக பண்ணல, சேவையாகவும் கடமையாகவும் தான் பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு சென்னையில் 1950 சித்த மருத்துவ சாலையை உருவாக்கி அதில் இலவசமாக மருத்துவம் பார்த்திருக்காரு. சுயமரியாதை இயக்க மாநாடுகளில் கலந்துக்கிட்டு தன்னுடைய குழுவோட அங்கேயும் இலவசமாக மருத்துவம் பார்த்துட்டு வந்துருக்காரு. இலவச மருத்துவ ஆலோசனைகளையும் வழங்கியிருக்காரு. நேரில் வந்து ஆலோசனை பெற முடியாத நோயாளிகள் தங்களுடைய நோயினுடைய தன்மைகளை தபாலில் எழுதி அனுப்புனா அதற்கான அறிவுரைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இதழில் சொல்றாரு. அன்றைய காலகட்டத்தில் நோய் தாக்குதல் அதிகமாகி பெண்களும் குழந்தைகளும் பாதிப்படைகிறாங்க.
ஆங்கில மருத்துவமனைக்கு போயிட்டு சிகிச்சை பெற்று விட்டு பலர் இறக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சிகிச்சை முடிச்சுட்டு வந்தவங்கள 4ல் 1 பகுதியினர் ஒரு வருடத்துக்கு அப்புறம் இறக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தடுக்கிறதுக்காக ஆனந்தம் பண்டிதர் அவர்கள் தன்னுடைய இதழில் அறிவுரை குறிப்புகளை எழுதுறாரு. இந்த சித்த மருத்துவத்தை பாதுகாக்கிற போராட்டத்தின் மூலமா தன்னுடைய சாதியினுடைய சமூக விடுதலைக்காகவும் போராடுறாரு. இதற்காக தென்னிந்திய மருத்துவ சங்கத்தை 1921 ஆகஸ்ட் 19 உருவாக்குறாரு. தலித் சமூகத்தை சேர்ந்த ஆதி மருத்துவர்களுக்காக தென்னிந்திய அளவுல ஆதி மருத்துவர்கள் சங்கத்தை நிறுவி அவங்க எல்லாரையுமே ஒன்றிணைக்க முயற்சி செய்யறாரு. இந்த மக்கள் எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் இடம்பெயர்ந்து போறாங்களோ அந்த எல்லா இடத்துலையுமே இந்த சங்கத்தை நிறுவுறாரு. இப்படியாக இந்த சங்கத்தை ஆசிய அளவுல விரிவுபடுத்துறாரு. ஆதி மருத்துவர்கள் சாதி ரீதியா ஒடுக்கப்படுறதை பத்தி அறிக்கை ஒன்று எழுதி சைமன் குழு கிட்ட கொடுத்துறாரு. இந்த அறிக்கையை படிக்கிறப்போ சாதி குறித்து ஆனந்தம் பண்டிதர் அவர்களுக்கு இருந்த தெளிவான புரிதலை நம்ம பார்க்கலாம். இந்தியா இன்னும் சமூக விஷயங்கள்ல பிற்போக்கா தான் இருக்குது. பிறப்பு அடிப்படையா வச்சு ஜாதியாகவும் பல உட்பிரிவுகளாகவும் பிரிஞ்சிருக்காங்க. இதுல பார்ப்பனர்கள் எல்லாரை விடவும் உயர்ந்தவனாகவும் தலித்துகள் எல்லாரை விடவும் தாழ்ந்தவனாகவும் கருதப்படுறாங்க. ஒரு ஒரு மனிதனும் தனக்கு கீழே இருக்கிற சாதியை வச்சு தன்னை உயர்ந்தவனா கருதிக்கிறான். ஆனா அவனுக்கு மேல இருக்கிற சாதியினர் அவனை கேவலமா நடத்துறாங்க. இதனால அந்த மக்களுக்குள்ள எந்த விதமான ஒற்றுமையும் வளராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்துல எழுதியிருக்காரு. படிநிலை சாதி அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு புரட்சியாளர் doctor babasaheb ambedkar அவர்கள் முன் வச்ச சிந்தனை கூட இது ஒத்து போறதை நம்மளால பார்க்க முடியுது. பார்ப்பனர்களை விடவும் இந்த இடைநிலை சாதியினர் தான் இந்த ஆதி மருத்துவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துறாங்க அப்படிங்கிறத ஆனந்த பண்டிதர் அவர்கள் உணர்றாரு. இந்த இடைநிலை சாதியினர் இந்த ஆதி மருத்துவர்கள் மீது இழி தொழில்களை சுமத்துறாங்க. மாப்பிள்ளைக்கு சவரம் செய்யறது, பிணத்துக்கு சவரம் செய்யறதுன்னு இது எல்லாத்தையும் மறுத்து 1970களில் போராட்டங்களை மேற்கொள்றாரு. ஆனா இந்த சாதி இந்துக்கள் வன்முறை, சமூக பொருளாதார புறக்கணிப்பு போன்ற எதிர்வினைகளையும் ஆற்ற ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆதி மருத்துவர் சாதியில இருக்கிற பெண்களையும் குழந்தைகளையும் தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல ஆனந்தம் பண்டிதர் அவர்களும் தாக்கப்படுறாரு. 1923 ஏப்ரல் 1 தன்னுடைய சாதி மக்கள் எல்லாருமே கூட்டுக்கிட்டு திருச்சியில இருக்கிற மலைக்கோட்டை தாயுமானவர் கோயிலுக்கு போறாரு. ஆனா அங்க அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது. ஆனா சில நேரம் கழித்து ஆனந்த பண்டிதர் அவர்களுக்கு மட்டும் அனுமதி வழங்கப்படுது. ஆனா ஆனந்த பண்டிதர் அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, என்னுடைய சாதி மக்கள் எல்லோருமே கோவிலுக்குள்ள போற காலம் வரும், அப்பதான் நானும் கோவிலுக்குள்ள போவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துறாரு. பெண் அடிமைத்தனம் ஓங்கி இருந்த அவருடைய காலகட்டத்துல ஆதி மருத்துவச்சிகள் நவீன மருத்துவத்தை கத்துக்கிட்டு வேலை செய்ய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புறாரு. மறுமணங்களை ஆதரிக்கிற விதமா மறுமண நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போயிட்டு அதனுடைய தேவைகள் குறித்து பேசுறாரு. ஆனந்தம் பண்டிதர் அவர்கள் மதுவுக்கு ஆவேச நீர் அப்படின்னு பேரை வச்சு அதற்கு எதிராக தன்னுடைய இதழ்களில் எழுத ஆரம்பிக்கிறாரு. இந்த மது உடம்பை எப்படி கெடுக்குது, திறமை உள்ள ஒருத்தனை எப்படி திறமையற்றவனா மாத்துது அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமா கட்டுரைகள் எழுதி வெளியிடுறாரு. சென்னையில இருக்கிற டி நகர், அதாவது தியாகராய நகர் மற்றும் பனகல் மாளிகைகளுக்கு இந்த பெயர் வர்றதுக்கு காரணம் ஆனந்தம் பண்டிதர் தான். இவருடைய போராட்ட காலங்களில் இவருக்கு உறுதுணையா இருந்த தியாகராயர் மற்றும் பனகல் அரசர் இவங்களுடைய நினைவாக தான் இந்த இடங்களுக்கு இந்த பெயர் வச்சிருக்காரு. இந்த சமூகத்துக்காக அயராது உழைச்ச ஆனந்தம் பண்டிதர் அவர்கள் 1978 ஜூன் 18 இறக்குறாரு. சரி, ஆனந்தம் பண்டிதர் அவர்கள் இந்த சித்த மருத்துவத்தை பாதுகாக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு மெனக்கிடுறாரு? ஏன்னா இந்த ஆதி மருத்துவர்களை பொறுத்தவரையில அவங்களுடைய பாரம்பரிய தொழில் அப்படிங்கிறது இந்த சித்த மருத்துவம் தான். இந்த சித்த மருத்துவத்தை அழிக்கிறது அப்படிங்கிறது இந்த ஆதி மருத்துவர்களை அழிக்கிறதுக்கு சமம். அதனால தான் ஆனந்தம் பண்டிதர் அவர்கள் இந்த சித்த மருத்துவத்தை பாதுகாக்கிறது மூலயமா இந்த ஆதி மருத்துவர்களை பாதுகாக்க முயற்சிக்கிறார். ஆனந்தம் பண்டிதர் அவர்களுடைய சமூக பணிகளை பத்தியும் அவருடைய கருத்துக்களை பத்தியும் உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனந்தம் பண்டிதர் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஜெய் பீம்.